கண்ணீரை கண்டேன், அவர்களை தேற்றுவாரில்லை. கண்ணீரை கண்டேன், அவர்களை தேற்றுவாரில்லை என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் எந்த அளவுக்கு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீர்களோ தேவன் அதை கண்டேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை நீங்கள் வடித்து கொண்டிருக்கிற கண்ணீர், அறைக்குள்ளே அழுது கொண்டிருக்கிற கண்ணீரை யாரும் பார்க்காமல் இருக்கலாம். பரலோக தேவன் அதை பார்க்கிற தகப்பனா இருக்கிறார். கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கிற உங்களை தேற்றுவார் இல்லாதபடி, நீ ஏன் அழுகிறாய் என்று ஒருவர் கூட உங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியாதபடி உங்க குடும்பத்துல நீங்க பார்க்கிற நபர், நீங்க பழகின நபர்கள் இருக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்க கண்ணீரை நான் கண்டேன்னு சொல்றார். கண்ணீரை கண்டவர் உங்க கண்ணீருக்கு பதிலை கர்த்தர் கொடுக்க போகிறார். கண்ணீரை கண்டவர் உடைய கண்களிலிருந்து வருகிற கண்ணீரை கர்த்தர் துடைக்க போகிறார்.